அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் கரீம். கண்ணியமிக்க பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவர்களையும் அண்டர்ஸ்டாண்ட் குரான் அகாடமி சார்பாக வாழ்த்து வரவேற்கின்றோம். அண்டர்ஸ்டாண்ட் குரான் அகாடமி என்ன அவங்க நடத்துகிறாங்க அப்படின்னா, இரண்டு பாடத்திட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. ஒரு பாடத்திட்டத்துடைய பேர் வந்து குரானை ஓதுவோம் எளிய வழியில் தஜ்வீதுடன். இந்த தஜ்வீதுடன் சொல்லும்போது பொதுவாக எல்லாருக்குமே வந்து நம்ம பயம் இருக்கும். ஈவன் நானே வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் தஜ்வீதெல்லாம் நம்ம ஓத முடியாது அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் அவங்க வந்து ரொம்ப எளிய முறையில் வந்து அந்த பாடத்திட்டத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அதோட சின்ன டெமோ தான் நம்ம கொடுக்க போகிறோம். அந்த டெமோ கொடுக்கறதுக்கு முன்னாடி அல்லாஹ் குரானில் வந்து நிறைய விஷயம் சொல்கிறான். இப்போ நம்ம மௌலவி பேசும்போது கூட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுத்துருக்கான் அப்படின்னு சொன்னாங்க. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்கிறான், லக்கது ஹலக்னல் இன்சான ஃபீ அஹ்சனி தகீம். அவன் என்ன சொல்கிறான் அல்லான்னா, இன்சானை வந்து ஒரு சிறந்த அமைப்பாக நான் படைச்சிருக்கேன்றான். இன்சானா இது இந்த கோர்ஸ் வந்து ஆக்சுவலாக வந்து ஒரு 10 நிமிஷம் தான் இருக்கும். அந்த சில கேள்வி நான் கேட்கும்போது யாராச்சும் நீங்கள் பதில் சொல்லலாம், சரிங்களா? அப்போ இன்சான்னா யார்? மனிதர். அந்த மனிதர்கள் யார்? அப்போ நம்ம அப்புறம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ் இதில் அது எல்லாருக்கும் தெரியுது, தெரிஞ்ச விஷயந்தான் இது. ஓகே, அப்புறம் வந்து நம்மளை பற்றி சொல்லும்போது ஹைர் உம்மத்துன்றாங்க. அது யார்? சிறந்த உம்மத்து யார்? நம்ம தான். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப அருமையான விஷயம். ஓகே, அதுக்கப்புறம் இந்த மாதத்தை பற்றி சொல்லும்போது ரமதான் மாதம் சிறந்த மாதம்ன்றாங்க. ஏன்? குரான் இறக்கப்பட்ட மாதம். Okay, very good. குரான் இறக்கப்பட்ட மாதம். ஓகே, அந்த குரானில் என்ன சிறப்பு இருக்குது? வழிகாட்டுதல். ஆமாம், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாப் லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். அது யாருக்கு? தக்குவா இறைச்சம் உள்ளவர்களுக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம இறைச்சம் உள்ளவங்க தானே. சரி, ஓகே. அப்போ வழிகாட்டுதல். ஓகே, இந்த குரானை பற்றி நம்ம பேசும்போது இதை வந்து இந்த குரான் வந்து எப்போ இறங்கிச்சு? ரமா மாதத்தில் இறங்கிச்சு. ஓகே, அதனால் அந்த மாதம் சிறந்த மாதம். குரான் வந்து நம்மளுக்கு வழிகாட்டுதல். ஓகே, இந்த குரான் வந்து யார் மூலமாக இறக்கப்பட்டது? அவங்க யார்? வானவர்கள் தலைவர். அது சிறந்த வானவர் தலைவர்ன்றாங்க. ஓகே, யார் மூலமாக இறக்கப்பட்டது? யாருக்கு கொடுக்கப்பட்டது? அவங்க யார்? தூதர். நபிமார்கள்லேயே எந்த வித்தியாசம் இல்லை, ஆனால் இவங்களுக்கு ஒரு சிறப்பு இருக்குது, சிறந்த நபி மூலமாக கொடுக்கப்பட்டது. இப்போ பாருங்கள், பாயிண்ட் நோட் பண்ணிங்க. சிறப்பான அம்சங்கள் கொடுக்கப்பட்டது மௌலவி சொன்னாங்க. சிறந்த மாதத்தில் வந்து இறக்கப்பட்டது, அது ஒரு சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து இந்த இறக்கிட்டு வழிகாட்டுது. ஓகே, இந்த குரான் வந்து வானவர் ஜிப்ரீல் தலைவர் மூலமாக வந்துச்சு, சிறந்த வானவர். ரெண்டாவது சிறந்த நபி. ஓகே, இப்போ இதை வந்து எங்கே இறக்கப்பட்டுச்சு? ஈரா குகை. ஈரா குகை எங்கே இருக்குது? மக்கா. என்ன மக்கா? உம்முல் பலது, சிறந்த மலை. அது சிறந்த இடம் தான். ஓகே, அந்த சிறந்த இடத்துல இறக்கப்பட்டது. ஓகே, எந்த இரவில்? அது என்னமா இரவு? அது சிறந்த. இப்போ மௌலவி ஆரம்பிச்சு வச்சுட்டாங்க, அதை இப்போ நம்ம முடிப்போம், சரிங்களா? எல்லாம் சிறப்பு சிறப்புன்னு சொல்லிட்ட பிறகு அல்லாஹ் குரானில் சொல்கிறான், அந்த குரான் இருக்குல்ல, அந்த குரானை வந்து உங்களுக்கு வழிகாட்டுதுன்னு சொல்கிறான். வழிகாட்டுதுன்னு சொல்லிட்டு அதில் என்ன சொல்கிறான்னா, இதில் நீங்கள் போட்டி போடுங்க, உங்களை சிறப்பாக படைச்சிருக்கேன், சிறந்த மாதத்தை இறக்கியிருக்கேன், சிறந்த வானவர் மூலமாக கொடுத்துருக்கேன், சிறந்த நபி மூலமாக கொடுத்துருக்கேன், சிறந்த இடத்துல கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் ஐயுக்கும் வாசன அமலா செயலால் நீங்கள் சிறந்தவராக மாறுங்கன்றாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? குரானை படிக்கணும். இன்ஷால்லா அந்த படிப்போமா? இங்கே பாருங்கள், இந்த குரான் வந்து ஆக்சுவலாக வந்து ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ இந்த குரான் அகாடமி எப்படி டீச் பண்ணுதுன்னா, இப்போ சின்ன கேள்வி, ஒரு கேள்வி கேட்குறேன். எத்தனை லெட்டர் ஆங்கிலத்தில் இருக்குது? 26. எல்லாம் கரெக்டாக சொல்லிட்டீங்க. எத்தனை லெட்டர் அரபியில் இருக்குது? 28. வேற வேற எத்தனை பேர் 28? கை தூக்குங்க பார்க்கலாம். சரி, வேறு எத்தனை? 3 பேர் தான் தெரியுமா? 3 பேர் தான் தெரியுமா? 28 3 பேர் தான் தெரியுமா? 3 பேர் தான் கை தூக்கிருக்கீங்க. ஏன் டவுட் இருக்கோ? ஆ, டவுட் இல்லை. இல்லை, நீங்கள் கை தூக்கிறீங்க, டவுட் இல்லை. யாருமே கை தூக்கலையே, எல்லாருக்கும் தெரியல. சரி, ஓகே, இதை எடுத்துப்போம். இப்போ இந்த அகாடமி எப்படி டீச் பண்ணுதுன்னா, இப்போ நீங்கள் மனப்பாடம் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து டீச்சராக மாறிட்டீங்கன்னா மறப்பீங்களா? மறக்க மாட்டீங்க. ஓகே, அந்த ஒரு ட்ரைனிங் தான் எடுக்க போகிறோம். இப்போ இதில் என்ன அப்படின்னா, நம்ம சிறப்பு சிறப்புன்னோம். திரும்ப வந்து என்ன சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமஹு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஹதீஸ் தான். உங்களில் சிறந்தவர் யாரெனில் குரானை தானும் கற்று பிறரும் கற்றுக் கொடுப்பார். இப்போ பாருங்க, ஒரு மிராக்கிள். ஏன்னா அல்லாஹ் வந்து சொல்கிறான், குரானை நாம் எளிமையாக்கி விட்டோன்றான். குரானை நாம் எளிமையாக்கி விட்டோன்றான். பொதுவாக நம்ம மக்கள்கிட்ட ஒரு கருத்து இருக்கும், இவனுக்கு படிப்பே இல்லை, மாடு ஓட்ட கூட லாய்க்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எங்கே கொண்டு போய் சேர்ப்போம்? மதரசாவை சேர்ப்போம். ஆனால் அந்த மதரசாவுக்கு போயிட்டு 3 வருஷம் வெளியே வரும்போது ஆஃபீஸாக வரோம். அப்போ உலகத்தில் எந்த ஒரு புத்தகத்தையாச்சும் இந்த மாதிரி மனப்பாடம் பண்ணிட்டு வர முடியுமா? அப்போ அல்லாஹ் சொன்ன வாக்கு அது, நான் குரானை நான் எளிமைப்படுத்திருக்கேன்றான் அவன். அப்போது இது வந்து எளிமையாக நம்ம வந்து கற்றுக்க முடியும். ஓகே, இதில் வந்து என்ன ஒரு பியூட்டின்னா, இந்த ஆசிரியருடைய பேர், இந்த ரீடல் குரான்ற சப்ஜெக்டை டெவலப் பண்ணவர் ஆசிரியர் டாக்டர் அப்துல் அசீஸ் அப்துல் ரஹீம். இவர் தமாமில் வந்து ஆக்சுவலாக வந்து ப்ரொஃபஸராக இருக்கார். அவருடைய ரிசர்ச் வந்து பாறையில் உடச்சி பெட்ரோல் எடுக்கிறது தான். அதே சமயத்தில் இவர் வந்து அல்லாஹ் வழக்க தேசம் குரான்னு சொல்லியிருக்காங்க சொல்லி அவர் அதை வந்து அவர் ரிசர்ச் பண்ணார். அதில் வந்து ரிசர்ச் பண்ணி மக்களுக்கு எளிமையான வழியில் டீச் பண்ணுறாரு. இப்போ வந்து உங்களுக்கு எல்லாம் சின்ன ஒரே ஒரு எக்ஸசைஸ் மூலமாக சொல்ல போகிறோம். இந்த 3 நிமிஷத்தில் நீங்கள் ஸ்டூடெண்ட்டாக மாறுவீங்க. என்ன மாறீங்க? என்ன மாறீங்க? ஸ்டூடெண்ட்டு. ஹைருக்கும் மண் தாளமல் குரான வா அல்லமுக்கு. முதல்ல முதல்ல ஸ்டூடெண்ட்டு, ரெண்டாவது ஆசிரியர். ஆசிரியர் ஆகிட்டா நீங்கள் யார்? ஆசிரியர் ஆகிட்டா நீங்கள் யார்? சிறந்தவர் ஆகிடுவீங்க. இதில் வெக்கப்பட அவசியம் இல்லை, சரிங்களா? தைரியமாக பேசுங்க. இது வந்து இன்டராக்டிவ் கோர்ஸ் தான். நான் ஒரே ஒரு டெமோ மட்டும் தான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் எப்படி ஈஸின்னு மட்டும் நான் சொல்லிட்டு முடிச்சுக்கிறேன், சரிங்களா? அப்போ அல்லாஹ் வந்து நம்மளை சிறப்பாக படைச்சிருக்கான். இந்த குரானை படிக்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னும் போது இப்போ வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சவங்களும் தெரியாதவங்களும் இந்த பயிற்சி எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் பயிற்சி கொடுக்க முடியும் இன்ஷா அல்லாஹ். பண்ணுவோமா? ஓகே. இப்போ பாருங்கள், இந்த இதில் பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் 4 ஃபிங்கர் இருக்குது. ரைட் ஹேண்ட் சைடில் 4 ஃபிங்கர் இருக்குது. ஒவ்வொரு ஃபிங்கரில் எத்தனை லெட்டர் இருக்குது? 3. 4 3 12. இந்த சைடில் லெஃப்ட்டு எத்தனை இருக்குது? 4. ஒவ்வொரு லெட்டரும் ஒவ்வொரு ஃபிங்கர்லையும் 3. 4 3 12. அப்போ ஃப்ரண்ட்டில் 4. ஓகே. இப்போது இந்த பயிற்சி என்ன அப்படின்னா, நான் சொல்கிறத நீங்கள் அப்படியே சொல்லணும், நான் செய்கிறத அப்படியே செய்யணும். நான் சொல்கிற வார்த்தையை அப்படியே சொல்லணும், செய்கிற வார்த்தை அப்படியே செய்யணும். ஒரு மினிட் நான் இப்போ டைம் தரேன். இப்போ ஒரு ஆள் என்ன பண்ண, நான் என் நம்பர் 1, தோஸ்து உங்கள் நம்பர் 2, அப்படியெல்லாம் பேர் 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 ஆகிடுங்க டக்குன்னு ஒரு நிமிஷத்தில். முதல் ஆள் என்ன சொல்லணும், என் நம்பர் 1, உங்கள் நம்பர் 2, ஜோடி ஜோடி ஆகுங்க டக்குன்னு ஜோடி ஆகிடுங்க. ரெண்டு ரெண்டு பேரும் ஜோடி ஆகுங்க. ஏன்னா இது ஒரு பயிற்சி, இது வெக்கப்பட வேணாம், சரிங்களா? இது ஜஸ்ட்டு வந்து ஒரு 3 நிமிஷம் பயிற்சி தான். ஆமாம். 1 யார்? நீங்கள் 1, அவர் 2. ஆமாம். ஜோடி இல்லாதவங்க பிரச்சனை இல்லை. அட்லீஸ்ட் 1 1 1 2 1 2 ஜோடி ஆகிடுங்க. 1ன்றவங்களாம் கை தூக்குங்க. யாரெல்லாம் 1? எல்லாத்துக்கும் 1 இருக்கணும். ஓகே. 1, நீங்கள் 2 பேரில் 1. ஓகே. 2ன்றவங்க கை தூக்குங்க. சரி. இப்போ இது வந்து ஜஸ்ட் ஒரு 6 நிமிஷத்தில் அல்லாஹ் சொன்ன ஒரு சிறப்பு ஒரு விஷயம் நடக்க போகுது இன்ஷா அல்லாஹ். பண்ணுவோமா? சரி, ஓகே. இப்போ இதில் வந்து நான் சொல்கிறத அப்படியே சொல்லணும், நான் செய்கிறத அப்படியே செய்யணும். இதுதான் ரூல்ஸ். இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே. இப்போ எல்லாரும் என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். அரபி எழுத்துக்கள் 28. அரபி எழுத்துக்கள் 28. இப்போ நான் செய்ய போகிறேன், அதை அப்படியே பாருங்கள். 12 கை அப்படியே நீட்டுங்க. இப்படி என் கையில் ரைட் ஹேண்ட் சைடு இருக்குல்ல, இப்படி இப்படி நீட்டுங்க. உங்களிருந்து 12 12 24 4 28. இந்த வார்த்தை நீங்கள் மாற்றிடக்கூடாது, நான் செய்கிறதையும் மாற்றக்கூடாது, சரிங்களா? அரபி எழுத்துக்கள் 28.
12 12 24 4 28. இன்னொருக்கு சொல்கிறேன். ஓகே, அரபி எழுத்துக்கள் 28, 12 12 24 4 28. இப்போ 1ஆம் நம்பர் வந்து 2ஆம் நம்பருக்கு இப்போ டீச் பண்ணுங்கள். 1ஆம் நம்பரு 2ஆம் நம்பர் டீச் பண்ணணும். டீச்சுன்னு சொன்னதுமே நீங்கள் பிஸ்மில்லான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணிடணும். எப்போ வரைக்கும் டீச் பண்ணுவீங்க? நான் தக்பீர் சொல்கிற வரைக்கும் டீச் பண்ணணும். இல்லை நான் சொல்லிவிட்டு நீங்கள் போல வேறு கதை பேச ஆரம்பிக்கக்கூடாது. ஓகே, நான் தக்பீர்னதுமே நீங்கள் என்ன பண்ணணும்? அல்லாஹ் அக்பர்னு சொல்லி என் பக்கத்தில் வந்துடணும். ரெண்டாவது சொல்ல சுவிட்சுன்னு மாற்றி சொல்லுங்கன்னு 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் டீச் பண்ணணும். அப்போ சொல்லிகிட்டே இருக்கணும். நான் தக்பீர்னும் போது நீங்கள் அல்லாஹ் அக்பர் திரும்பணும். இன்ஷா பண்ணலாமா? ஏதாவது டவுட் இருக்கா? ஓகே, ஏன்னா இந்த வகுப்பில் வெளியே போகும்போது எல்லாருமே டீச்சராக மாறணும். ஒரு ஒரு லெசன் தான். ரசூல் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் எஸ்என் குரான்றான், நம்ம குரானை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். சரிங்களா? ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்பர் 1 2க்கு டீச் பண்ணுங்கள். நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கணும் நான் சொல்கிற வரைக்கும். தக்பீர் தக்பீர் தக்பீர். ஓகே, சுவிட்ச் 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் சொல்லி விடுங்க. தக்பீர் தக்பீர். இதில் சில பேர் வந்து வெக்கப்படுறீங்க. இது வெக்கப்படக்கூடாது. ஏன்னா இதை சைத்தா எப்பவுமே கெடுப்பான் நம்மளை. ஆமாம், முதல்ல முன்னாடி உள்ள ஆளை கெடுப்பான், அவர் பின்னாடி உள்ளவர் அவரை பார்த்து அவரை கெடுத்துருவான். அதுக்கு இடம் கொடுக்காதீங்க இன்ஷால்லா. இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இப்போ முதல்ல நீங்கள் படிச்சிங்க, ரெண்டாவது நீங்கள் டீச் பண்ணீங்க. இப்போ யாராவது இங்கே வந்து முன்னுக்கு வந்து ஒரு ஆள் சொல்ல முடியுமா? ஒரு ஆள் வந்து சொல்லணும். யாராவது முன்னுக்கு வாங்க. ஓகே வாங்க. பாஷா அல்லா. எங்கள் மைக்குங்க சொல்லுங்கள். ஆ
அரபி எழுத்து 28.
ஆமாம், சொல்லுங்க, கூட சொல்லுங்கள்.
அரபி எழுத்து 28.
அவங்க சொல்லிட்டு வெயிட் பண்ணுங்கள். ஆ சொல்லுங்கள். அரபி எழுத்துக்கு.
அரபி எழுத்து 28.
ஆ
12 12 24 4 28.
மாஷா அல்லா. இப்போ பாருங்கள், இப்போ இவர் யார்?
டீச்சர்.
டீச்சர். இவர் யார்? அப்புறம் ரசூல் என்ன சொன்னாங்க? சிறந்தவர். அப்போ பாருங்கள், இந்த வகுப்பில் இவர் ஸ்டூடெண்டாக இருந்தார், இப்போ என்ன மாறினார்? டீச்சர் ஆகி சிறந்தவர் ஆகிட்டார். அப்போ எல்லாருமே அதை அடைஞ்சிருக்குமா இல்லையா? இது குரானுடைய மிராக்கிள். இது இந்த மாதிரி எங்களோட வகுப்பு வந்து 50 லெசனு, 50 லெசன்லேயும் உங்களை டீச்சர் ஆக்கிடுவோம் இன்ஷா அல்லா.
இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ்.
இன்னொரு சொல்லலாமா? சொல்லுங்கள், கூட சேர்ந்து சொல்லுங்கள்.
அரபி எழுத்து 28. 12 12 24 4 28.
ஜசாக்கல் ஹைர். ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், எவ்வளோ முன்னுக்கு வந்து முதல்ல சொன்னாங்க பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ அடுத்தது ஒரே ஒரு லெசன் நான் சொல்கிறேன். அது எங்கள் பாடத்திட்டம் அப்படியே போயிட்டுருக்கோம். ஏன்னா இப்போ ஃபுல் பாடத்தை நம்ம எடுக்க வரல, இது ஒரு டெமோ தான் இன்ஷால்லா. சரிங்களா? ஜசாக்கல்லா. உட்காருங்க.
இப்போ பாருங்கள், இந்த 28 எழுத்தையுமே உச்சரிக்கும் இடங்கள் 3. உச்சரிக்கும் இடங்கள் 3. ஒன்று உதடுகள், 2 இருக்கிற உதடு, அதில் உதடுகள். 2 நாக்கு, 3 தொண்டை. அப்போ மொத்தம் இந்த 28 எழுத்து நம்ம எங்கே உச்சரிக்க போகிறோம்? 3 இடத்துல இருந்து. ஆமாம், 3 இடத்துல இருந்து. ஒன்று எங்கே, 2, 3, அவ்வளோதான். இதே மாதிரி தான் ட்ரைனிங் நடக்கும். ஒன்றாவது ரெண்டாவது டீச் பண்ணுவார், ரெண்டாவது மூணாவது டீச். இதுதான் லெசன். அப்போது தெரிஞ்சுக்கிட்டோம் எழுத்து என்ன 28, உச்சரிக்கும் இடங்கள் 3ன்னு சொல்லிட்டோம். இதே மாதிரி நாங்கள் என்ன சொல்லுவோம், இந்த விரலில் போட்டிருக்குல்ல எழுத்து, இது எல்லாமே all letters on your finger tips. இந்த ஃபிங்கரில் உள்ளதை அப்படியே மனப்பாடம் பண்ணிங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் மீனிங் இருக்குது. இப்படி காட்டுற 4 எழுத்து, உதடுகளில் 4 எழுத்து, உதடுகளில் 4 எழுத்து. இந்த ரைட்டில் உள்ள 12 இருக்குல்ல, நாக்கிலேருந்து நாவின் நுனியில் இந்த 3 எழுத்து, நாக்கில் அதில் 3 பகுதியாக பிரிக்கிறோம். நாவின் நுனியில் 3 எழுத்து. மிச்சத்தில் இருக்குது எத்தனை விரல்? 4 விரல் இருக்குது, மிச்சம் இருக்குது. இந்த விரலில் எழுதின எழுத்துலாம் நாவின் மத்தியில், நாவின் மத்தியில், நாவின் மத்தியில். நாக்கில் 3 பகுதியாக பிரிக்கிறோம். நாவின் நுனியில் 12, நாவின் மத்தியில் 3, நாவின் ஓரத்தில் 3, தொண்டையில் 6. நம்ம 3 தானே சொன்னோம், 3 இடம் சொன்னோம். இதெல்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுப்போம். இப்போ நமக்கு நேரம் கிடையாது, பின்னாடி நிறைய நிகழ்ச்சி இருக்கிறதால இந்த மாதிரி நம்ம எழுத்தை நம்ம சொல்லிக் கொடுத்துருவோம். ஸோ எழுத்தை சொல்லிக் கொடுத்தீங்கன்னா இப்போ இன்னொரு கேள்வி, இந்த மாதிரி லெசன் நடந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு லெசன்லையும் நீங்கள் வந்து ஆசிரியராக மாறிடுவீங்க இன்ஷால்லா. இப்போ இன்னொரு கேள்வி, எத்தனை பேருக்கு அரபி எழுத தெரியும்? 1, 2, 3, 4, 5. ஓகே. இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன், ஒரு சிம்பிளான கேள்வி. எல்லாருமே ஆமான்னுவீங்க. ஆமாம். யாருக்கெல்லாம் வட்டம் போட தெரியும்? எல்லாருக்கும் தெரியுமா? மாஷால்லா. யாருக்கெல்லாம் கோடு போட தெரியும்? எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சிச்சுன்னா இங்கே பாருங்கள், இந்த வட்டத்தையும் கோடையும் நினச்சி தான் அரபி லெட்ரு. வட்டத்தையும் கோடை நினச்சா அரபி லெட்ரு. அப்போ எல்லாருக்கும் அரபி எழுத்து தெரியுமா? இந்த பயிற்சி நம்ம கொடுக்குறோம். ஓகே. இப்போ ஒரு குரானை நீங்கள் தஜ்வீதோடு ஓதணும்னா 3 பகுதிகள் இருக்குது. ஒன்று எழுத்து, ரெண்டாவது குறியீடு, மூணாவது சட்டம். மூணாவது சட்டம். இப்போ நம்ம எழுத்தில் என்ன பண்ணோம், எப்படி உச்சரிக்கணும்னு சொல்லி கிளாஸ் சொல்லி கொடுப்போம். இப்போ அதோட 2 பகுதியும் பார்த்தோம். அப்போ எழுத்து முடிஞ்சிடுச்சு. இப்போ குறியீடுகள், மொத்தம் குறியீடுகள் எத்தனை என்ன இருக்குது? இப்படி கோடு போட்டு மேலே போட்டால் சபர், ஓகே, ஃபத்தஹா. கீழே போட்டால் ஜேர், ஓகே, கசரா அப்படி போட்டால் லம்மா. இப்போ நான் வந்து 12 எழுத்து மட்டும் எப்படி மனப்பாடம் வைக்கிறதுன்னு சொல்லி சொல்லுவேன். முதல்ல கான்செப்ட் என்னென்னா நீங்கள் மனப்பாடம் பண்ணணும், ரெண்டாவது அது ஆக்ஷனில் கொண்டு வரணும். இதுதான் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா, கான்செப்ட் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ட்ரைனிங்கு. இந்த ட்ரைனிங் இன்ஷால்லா நம்ம வந்து 24 மணி நேரத்தில் நம்ம வந்து கொடுக்குறோம். ஆன்லைனில் ஆல்ரெடி வந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கோம். ஃப்ரீ தான் ஆன்லைனில். நீங்கள் இப்போ ஒரு நம்பர் நாங்கள் கொடுக்குறோம், அதை நோட் பண்ணிட்டீங்கன்னா மெட்டீரியல்லாம் ஃப்ரீயாகவே நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்களே பார்த்துக்கலாம். சரிங்களா? ஓகே. இதில் வந்து ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா ரெண்டு விதமான பிரெயின் ஒர்க் ஆகுமா. ஒன்று உடனே கிரகிச்சிக்குமா, இன்னொன்று கிரகிச்சு உள்ளே வச்சுக்கும், ரிவிஷன் பண்ணும்போது தான் வெளியே வருமா. நீங்கள் இது இப்போ நீங்கள் படிச்சிட்டீங்க, ஒரு மணி நேரத்தில் 70% நீங்கள் மறந்துடுவீங்களாம். எத்தனை சதவீதம்? 70%. திரும்ப ஒரு மணி நேரம் கழிச்சு ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா திரும்ப ஞாபகம் வந்துடும், ஒரு நாளில் மறந்துடுவீங்களாம். திரும்ப ஒரு நாள் கழிச்சு ட்ரைனிங் பண்ணினா ஒரு வாரம், ஒரு வாரம் கழிச்சு ட்ரைனிங் பண்ணினா ஒரு மாதம், ஒரு மாதம் கழிச்சு ட்ரைனிங் பண்ணினா 6 மாதம், 6 மாதம் ட்ரைனிங் பண்ணால் நினைவு நிற்குன்றாங்க. இது வந்து மனசு உள்ளேருந்து எடுத்துட்டு வர்றதுக்கு. இப்போ ஒரு சின்ன ஒரு இன்ஃபர்மேஷனு, நாய் உங்களை கடிச்சிச்சுன்னு வச்சுங்க, இந்த மாதிரி ட்ரைனிங் நம்ம எடுக்கணுமா? மரணிக்க வரைக்கும் நம்ம ஞாபகம் இருக்கும். அப்போ அந்த பிரெயினுக்கு ரெண்டு பவர் இருக்குது. உடனே கிரகிச்சிக்க பவர் இருக்குது, கிரகிச்சு உள்ளே வச்சுட்டு ரிவிஷன் பண்ணும்போது நம்ம கொண்டு வர முடியும். இதுதான் வந்து இந்த பிரெயினோட பவர். அப்போ இந்த பிரெயினோட பவரை பற்றி அவங்க சொல்லும் போது என்ன சொல்கிறாங்கன்னா, யார் கான்ஸ்டண்ட்டாக கன்சிஸ்டண்ட்டாக ஞாபகம் வச்சுருக்காங்களோ அவங்க உடனே வந்து இந்த பவர் கிடைக்குன்றாங்க. அப்போ பாருங்கள், இந்த பயிற்சி எல்லாருக்குமே இருக்குது. எங்கே இருக்குது? எங்கே கிடைக்குது எல்லாருக்கும் சொல்ல முடியுமா? Constant and consistent. இந்த பயிற்சி எங்கே கிடைக்குது? ஆ, மாஷா அல்லா, தொழுகையில். யார் சொன்னது? ரஃபீக் பாய். ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், அல்லாஹ்வுக்கு அப்புறம் நம்ம தொழும்போது அல்லாஹ் என்ன பார்க்குறான், நான் அல்லாஹ் பார்க்குறேன்னு சொல்லுவீங்க. டக்குன்னு மனசு வெளியே போவோம். இல்லை இல்லை, அல்லாஹ் பார்க்குறான். முதல்ல நம்ம வந்து கான்ஸ்டன்ட்டு, அதுக்கப்புறம் தொடர்ந்து நம்ம அதிலே நிற்கணும்னா கன்சிஸ்டன்ட். இந்த பயிற்சி வந்து நமக்கு தொழில் கிடைக்குது. அது அல்ஹம்துலில்லாஹ். இந்த பயிற்சியை நம்ம இங்கே கிடைச்சாலும் திரும்ப அமெரிக்கா யூரோப்பில் போய் காசு கொடுத்து இந்த பயிற்சி எப்படி இருக்குன்னு எடுத்துகிட்டு இங்கே வரோம் திரும்ப. ஆனால் நம்மளுக்கு டெய்லி தொழுகையில் அந்த பயிற்சி கிடைக்குது. அப்போ நீங்கள் இப்போ படித்ததை அந்த அளவுக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணிங்கன்னா உடனே கிரகிச்சுப்பீங்க. இல்லைன்னா என்ன ஆகும்? இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரைனிங் எடுக்கணும், ஒரு மணி நேரத்துக்கு, ஒரு வாரத்துக்கு, ஒரு மாதத்துக்கு அப்படின்னு. இன்ஷால்லா அந்த மாதிரி பயிற்சியில் இது பண்ணிங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், குறியீடுகள் 12. இந்த குறியீடுகள் மனப்பாடம் பண்ணுறதுக்கு நாங்கள் சின்ன ஒரு டெக்னிக் சொல்லுவோம். இப்படி கோடை வச்சுட்டு மேலே போட்டால் ஆ. இப்போ நான் கசரான்னா அதை நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லணும். அந்த வார்த்தை புது வார்த்தையாக இருக்கும், அதை நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ணி மனசில் வைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்க, ரொம்ப ஈஸியாக்கி அந்த சவுண்டு அந்த வேர்டு நமக்கு தெரிஞ்ச வேர்டு டீச் பண்ணுறாங்க. அப்போ வந்து இது ஃபத்தகான்னும் போது ஃபத்தகா சொல்கிற பதிலாக ஆ ஆ சொல்லுங்க. ஆ இ உ, ஆ இ உ. எத்தனை ஆச்சு? 3. ஆ இ உ எத்தனை ஆச்சு? 6 ஆச்சு. ஓகே, ரெண்டு ரெண்டாக வரும்போது அன் இன் உன் எத்தனை ஆச்சு? 9 ஆயிடுச்சு. அப்புறம் சத்தா மத்து சுக்குன் 12 ஆயிடுச்சு. இப்போ சேர்த்து நான் சொல்லிடுறேன், இப்போ படித்து கொடுக்குற நேரம் இல்லை, இன்ஃபர்மேஷன் கொடுத்துருவோம். ஆ இ உ கூட சேர்த்து சொல்லுங்கள் எல்லாருமே, சரிங்களா? ஆ இ உ, அன் இன் உன், ஷத்தா மத்து சுக்குன் 12. இந்த குறி எழுத்து இவ்வளோ தான் 12. இதை தான் நாங்கள் வந்து வகுப்பில் சொல்லிக் கொடுப்போம். அப்போ என்னாச்சு? ஃபஸ்ட்டு நம்ம எழுத்தை பார்த்தோம், ரெண்டாவது குறியீடுகள் பார்த்தோம், மூணாவது சட்டம். சட்டத்தை மௌலவிகளாக இருக்காங்க. இந்த நூன் சாக்கினா சட்டம் வந்து ரொம்ப டஃப்பான சட்டம். ஆமாம், இந்த சட்டம் வந்து என்ன அப்படின்னா படிக்கிறதுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆனால் இந்த டெக்னிக் ஒன்று சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ அது வந்து இதுகாம் இதுகாருன்னா அது என்னன்னு சொல்லி உங்களை நான் ட்ரான்ஸ்லேட் பண்ணணும். அதுக்கப்புறம் மனப்பாடம் வைக்கணும். அதுக்கு பதிலாக நம்மளுக்கு தெரிஞ்ச லாங்குவேஜில் சொல்லி கொடுத்து மனப்பாடம் பண்ண வைக்கிறாங்க. இப்போ நான் உங்களுக்கு பயிற்சியே கொடுக்கணும்னா ஒரே நிமிஷத்தில் அந்த சட்டத்தை வந்து சொல்கிறேன், கேட்டுங்க, சரிங்களா? இப்படி காமிச்சா ஷோன்னு அர்த்தம். இப்படி காமிச்சா சவுண்டே வர மாட்டேங்குது, ஷோ. இப்படி காமிச்சா மெர்ஜு, இப்படி காமிச்சா சேஞ்சு, இப்படி காமிச்சா ஹைடு. திரும்ப சொல்கிறேன், show, merge, change, hide. Okay, இப்போ நான் உங்களுக்கு இப்படின்னா ஷோ, இப்படின்னா மெர்ஜ், இப்படின்னா சேஞ்சு, இப்படின்னா ஓகே. சிம்பிளாக அதை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். எந்தெந்த எழுத்துலாம் வந்து வெளிப்படையாக ஓதணும் அப்படின்னா, தொண்டை எழுத்து நம்ம சொன்னோம். இந்த தொண்டை எழுத்து இங்கே இருக்குல்ல, இந்த 6 எழுத்தை வந்து நூன் பக்கத்தில் வந்துச்சுன்னா வெளிப்படையாக ஓதுங்க. அம்சா ஹ ஐன் ஹ ஹைன் ஹ, இந்த 6 எழுத்து நூன் பக்கத்தில் வந்துச்சுன்னா வெளிப்படையாக ஓதுங்கன்றாங்க. அன் அம் த, இதுதான் வெளிப்படை. எத்தனை லெட்ரு மொத்தம்? அதில் 6 லெட்ரு முடிஞ்சு போச்சு. அப்புறம் வந்து இப்படி சொன்னது மெர்ஜு. எர்மலூன், யா ரா மீம், அப்புறம் லாம் வாவ் நூன், இந்த 6 எழுத்து வந்துச்சுன்னா மெர்ஜ் பண்ணி ஓதுங்க. மண் யஷா வருது, அது எப்படி ஓதணும்? மை யஷா. அப்போ 6 6 12 முடிஞ்சு போச்சு. 100 எழுத்து வந்து சேஞ்ச் பண்ணி ஓதணுன்றாங்க. நூன் பக்கத்தில் பா வந்துச்சுன்னா அன்பியான்னு வருதுன்னு வச்சுங்க, அதை அம்பியான்னு ஓதணும். அம்பியா. ஓகே, அப்போ 13 லெட்டர் ஆயிடுச்சு. மொத்தம் அரபி லெட்டர் எத்தனை? இந்த 13 போயிடுச்சுன்னா மிச்சத்தை எப்படி ஓதணும்? அவ்வளோதான். ஆனால் இதை பயிற்சியில் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, நீங்களும் கற்றுப்பீங்க, நீங்களும் கற்றுக் கொடுப்பீங்க. சரிங்களா? அப்போ இப்படி தான் எங்களோட பயிற்சி இருக்கும். இந்த 3 விஷயத்தை வந்து அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் 24 மணி நேரத்தில் நம்ம படித்து கொடுக்குறோம். ஆமாம், இந்த இது வந்து ஆன்லைன்லேயும் இருக்குது, நீங்கள் கற்றுக்கலாம். நான் ஒரு நம்பர் தரேன், நோட் பண்ணிங்க. அதில் ஒரு மெசேஜ் நான் அனுப்பிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும். எல்லா பாடத்திட்டமும் உருது, இங்கிலீஷு, தமிழில் இருக்குது. தமிழில் இப்போ தான் அப்லோட் பண்ணிட்டு வராங்க. ஆனால் கிளாஸ் வந்து வருஷம் ஃபுல்லாக நம்ம நடத்திட்டு இருக்கோம். அந்த டைம் என்னென்னா இரவு 8லேருந்து 9 மணி. இரவு 8 மணி, 8லேருந்து 9 மணி. ஹாங்காங்கில் என்ன டைமு? 10:30. அமெரிக்காவில் வந்து காலைல 8. அப்போ இந்த அமெரிக்காவிலேருந்து இது வரைக்கும் ஆன்லைனில் இருக்கும், அட்டன் பண்ணலாம் டேரெக்டாகவே. இல்லையா நீங்கள் நான் இப்போ நம்பர் தரேன், அதில் போயிட்டு ஒரு மெசேஜ் உங்கள் பேரும் உங்கள் சொந்த ஊரும் போடுங்க. அப்போ ஆண்களுக்கு ஆண்கள் பாடம் எடுக்கிறாங்க, பெண்களுக்கு பெண்கள் பாடம் எடுக்கிறாங்க. நம்பர் நோட் பண்ணிங்க, 0091 98840, 0091 98840 124443, 12 12443, 0091 9840 12443. இதில் வந்து வாட்ஸ்அப்பில் போட்டுட்டு ஒரு மெசேஜ் மட்டும் போடுங்க, உங்கள் பேர், உங்கள் ஊர் பேர், லிங்க் வரும். அந்த லிங்க்கில் போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். எல்லா ஃபைலும் இருக்குது, வீடியோ கிளிப் இருக்குது, ஆடியோ கிளிப் இருக்குது, பிபிடி இருக்குது, எல்லாம் இருக்குது. நீங்கள் ஃப்ரீயாக நீங்களே படிச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். என்ன? ஓகே, 0091 98840 12443. நீங்கள் அந்த பேரை வந்து என்ன பண்ணுங்க, அண்டர்ஸ்டாண்ட் குரான் தமிழ் UQ Tamil போடுங்க. ஏன்னா வந்து இது தமிழ் சாப்டர் சென்னையில் இருக்குது, உருது இங்கிலீஷ்லாம் வந்து அவங்க ஹைதராபாத்தில் வச்சுருக்காங்க. உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க, என்னென்ன வந்து இப்போ எதுவும் அப்டேட் பண்ணாங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணுவாங்க இன்ஷால்லா. சரிங்களா? ஜசாக்கல்லாயிர். வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி.